ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். யாத்திராகமம் 14:22 ஆமாஸ். இது பழைய ஏற்பாட்டில் நடந்த சம்பவம். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து ஜனங்களை அவர் மீட்டுக் கொண்டு வந்தார். செங்கடலை இரண்டாக பிளந்து அதன் நடுவிலே அவர்களை நடத்த வைத்தார். கடல் பிரிந்து அந்த நடுவிலே நடந்து வர வேண்டும் என்றால் அந்த எந்த இடத்துல தரை போல் இருந்தால் தான் அவ்வளோ ஜனங்களும் நடந்து வர முடியும். ஆனால் ஆண்டவர் பார்த்தீங்கன்னா வெட்டான் தரையிலே நடந்து போனார்கள் என்று பார்க்கிறோம். அவர்கள் வலது புறத்திலும் அவர்கள் இடது புறத்திலும் ஜலம் அவர்களுக்கு மதிலாக நின்றது. என்று நாம் ஆண்டவர் நமக்கு மதிலாகவும் இருக்கிறார், ஜலமாகவும் இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்மளை பலப்படுத்தி இடதுபுறமும் வலதுபுறமும் சாயாதபடிக்கு நம்மளை பாதுகாக்கிறார். நமக்கு நடுவில் நின்று நம்மளை ஆசீர்வதிக்க ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிறார். நான் உங்கள் நடுவில் வந்து வாசம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். இவர்கள் என் ஜனங்களாய் இருப்பார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகையினால் தான் இஸ்ரவேல் ஜனம் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையில கடந்து போனார்கள். இயேசு கிறிஸ்துவை நோக்கி நாம் நடக்கும் பொழுது வலதுபுறம் இடதுபுறமும் நாம் சாயாமல் நம்மளை பாதுகாக்க ஒரு ஜலத்தை போல பரிசுத்த ஆவியார் நமக்குள் ஜலமாக இருந்து நம்மளை பாதுகாத்து அவர் நடத்தும்படியாக இருக்கிறார் என்று பார்க்கிறோம். ஜலம் அவர்களுக்கு மதிலாக நின்றது. பரிசுத்த ஆவியானவர் நமக்கு மதிலாக நின்று நம்மளை பாதுகாப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.